ஒரு மனித வாழ்க்கையிலே முக்கியமானதொரு பருவம் அவனுடைய குழந்தை பருவம். இந்த குழந்தை பருவத்திலே அவன் எந்த விதத்திலே பழக்கப்படுத்தப்படுகிறானோ, என்னென்ன விஷயங்கள் பயிற்றுவிக்கப்படுகிறானோ, எந்த சூழல் அவனுக்கு உருவாகிறதோ, அதுதான் அவனது வாழ்க்கையின் இறுதிக்காலம் வரை அவன் எப்படி இருக்கப் போகிறான் என்பதை தீர்மானிக்கிறது. விதிவிலக்காக சிலர் கெட்டவர்களாக இருந்து நல்லவர்களாக மாறலாம். ஆனால் பொதுவாக என்ன, ஒரு மனிதனுடைய குழந்தை பருவத்தில் அவன் என்னென்ன பயிற்றுவிக்கப்படுகிறான், குழந்தை பருவத்திலே அவன் பார்க்கக்கூடியவைகள் என்ன, அவன் கேட்கக்கூடியவைகள் என்ன, அவன் எந்த சூழலில் இருக்கிறான், இதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை, பழக்க வழக்கங்களை நல்லவனாகுவதா கெட்டவனாகுவதா என்பதை தீர்மானிக்கிறது. எனவேதான் குழந்தை வளர்ப்பு என்பது மார்க்கத்திலே முக்கியமாக இருக்கிறது. நாம் எல்லாம் பெற்றோர்களுக்கு ஒரு துவா செய்யுமாறு அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அந்த துவாவிலே கூட பெற்றோர் இந்த துவாவுக்கு ஏன் தகுதி பெறுகிறார்கள் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் அழகா சுட்டி காட்டுறான். ரப்பிர் ஹம்ஹுமா, யா அல்லாஹ் என் தாய் தந்தையருக்கு நீ கருணை காட்டு. அதோடு அல்லாஹ் நிறுத்தல, தாய் தந்தையருக்கு கருணை காட்டு என்று ஏன் துவா செய்யப்படுது அல்லாஹ் அதை சுட்டி காட்டுறான். கமா ரப்பயானி சகீரா, நான் சிறுபிள்ளையாக இருந்தபோது என்னை எப்படி நீ வளர்க்க வேண்டும் என்று விரும்பினாயோ அப்படி வளர்த்ததற்காக. அப்ப இந்த துவாவுக்கு பெற்றோர்கள் ஏன் தகுதி பெறாங்க? அந்த குழந்தைய இப்படி துவா செய்யற மாதிரி வளர்த்திருக்குது. அப்படி வளர்க்கப்பட்ட புள்ளதான் இந்த துவா செய்யும். ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. இதுல ரெண்டையும் அல்லாஹ் சுட்டி காட்டிடுறான். நல்ல பிள்ளை பெற்றோருக்கு துவா செய்யும், பெற்றோருக்கு துவா செய்கிற பிள்ளைகளை உருவாக்கிய தாய் தந்தையர்கள் நல்லவர்கள். அதுதான் குர்ஆனுடைய அற்புதம். இந்த ஒரே வசனத்துல அல்லாஹ் ரெண்டையும் சுட்டி காட்டுறான். அப்போ குழந்தைகள் நம்முடைய மிகப்பெரிய பொறுப்பு, நாம் ஏற்றிருக்கிற பொறுப்புகளில் பெரிய பொறுப்பு அதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ரத்தின சுருக்கமான ஹதீசுகளில் ஒன்று, எல்லா மனிதனுடைய பொறுப்பையும் இந்த ஹதீஸ் உணர்த்திவிடும். குல்லுக்கும் ராயின், உங்களில் எல்லோருமே பொறுப்பாளர்கள். ஒ மஸ்ஊலுன் அன் ரஐயத்தி, எல்லாருமே பொறுப்பை குறித்து விசாரிக்கப்படதான் இருக்கிறீங்க. பிறகு எல்லாரையும் சொல்லுவாங்க, அல் இமாமு ராயின், ஒரு ஆட்சி தலைவராக இருப்பவர் அவர் தன்னுடைய பிரஜைகளுக்கு பொறுப்பாளர். மஸ்ஊலுன் அன் ரஐயத்தி, தன்னுடைய பிரஜைகளிடம் எப்படி நடந்தார் என்று அவர் விசாரிக்கப்படுவார். உலகத்திலே நல்ல ஆட்சியாளர்களும் கடந்து சென்றவர்கள் உண்டு, தீயவர்களும் கடந்தவர்கள் உண்டு. தீய ஆட்சியாளர்கள் உலகத்திலே எத்தகைய முடிவுகளை சந்திக்கிறார்கள் என்பதை கடந்த கால வரலாறுகளும் நிரூபிக்கிறது, சமகால வரலாறும் நிரூபிக்கிறது. சிரியாவிலே ஐம்பது ஆண்டு காலங்கள் ஷியா பிரிவை சார்ந்த, அலவி பிரிவை சார்ந்த மிக மோசமான தந்தை மகன்கள் ஹாஃபிதுல் அசத், பஷாருல் அசத் ஐம்பது ஆண்டு காலங்கள் ஒரு கொடுங்கோல் ஆட்சி நடத்தினாங்க. அந்த நாட்டினுடைய தொண்ணூறு சதவீத மக்கள் அஹ்லு சுன்னா பிரிவை சார்ந்தவர்கள், பத்து சதவீத ஷியாக்கள் ஈரானுடைய ஆதரவோடு ஐம்பது ஆண்டு காலம் அநியாயம் பண்ணாங்க. இன்னைக்கு அந்த அதிபர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல, ஓடி போயிட்டாருன்னு சொல்லப்படுது, ரஷ்யாவில் இருக்கிறாருன்னு சொல்லப்படுது, விமான ரோடார் கண்ட்ரோலை விட்டும் போயிடுச்சு, உயிர் போயிருங்க, செத்து போயிருக்கலாம். மொத்தத்தில் அநியாயக்காரனுடைய முடிவு என்னவென்பதை அல்லாஹ் காட்டுறான். ஹை, நமக்கு அதுவல்ல தலைப்பு. ஒரு ஆட்சியாளர் எப்படி நடந்தாரு மறுமையில விசாரிக்கப்படும். மோசமான ஆட்சியாளர்களுடைய பிட்டத்தில் பெரிய கொடி நடப்படும். பெருமானார் சொன்னாங்க, மக்களை கொடுமைப்படுத்திய ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அல்லாஹ் கொடியை எங்க நட்டுறான் பாருங்க, பிட்டத்தில். பிட்டம்னா புரியுதா அவங்களுக்கு? கழிவுகள் வெளியேறுகிற துவாரத்தில் பெரிய கொடியை நட்டிடுவான். இவன் தான் மக்களை ஏமாத்தி மக்களுக்கு துரோகம் செய்த ஆட்சியாளன் என்று. ஆட்சியாளர்கள் பதவியில் இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய அந்த பதவியின் மோகமும் பதவியின் அந்த மமதையும் என்ன அநியாயம் செஞ்சாலும் தன்னை யாரும் ஒன்று செய்ய முடியாது என்ற மமதையில தான் இருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் அநியாயக்காரர்களை விட்டு வைக்கிறது இல்லை. உலகத்திலேயே மோசமான முடிவு அவர்களுக்கு உண்டு என்பதைத்தான் வரலாறுகள் நிரூபிக்கும். மறுமையில கேள்வி கணக்கு இருக்குது. மேலும் சொன்னாங்க, அர்-ரஜுலு ராயின் ஃபீ அஹ்லி, ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தார் விஷயத்திலே பொறுப்பாளர். அந்த குடும்பத்தார் விஷயத்திலே, மனைவி மக்களுடைய விஷயத்திலே எப்படி நடந்தான் விசாரிக்கப்படுவார். வல் மர்அத்து ராஇயத்துன் ஃபீ பைத்தி ஸௌஜிஹா, ஒரு பெண்ணானவள் கணவனுடைய வீட்டிற்கு பொறுப்பாளியாக இருக்கிறார். அவள் அந்த வீட்டை எப்படி பராமரித்தால், குழந்தைகளை எப்படி வளர்த்தால், எல்லா விஷயங்களும் மறுமையில கேள்வி கணக்கு உண்டு. எல்லாருக்குமே பொறுப்பு இருக்கிறது. அருமையானவர்களே, அந்த வகையில தான் இந்த குழந்தைகள் தான் நம் மீது சுமத்தப்பட்ட பெரிய பொறுப்பு. குர்ஆன்ல நீங்க பாருங்க, பல நபிமார்களுக்கு அல்லாஹ் வந்து நீண்ட காலம் குழந்தைகள் இல்லாமல் பிறகு அல்லாஹ் அவங்களுக்கு குழந்தையை கொடுத்தான். அந்த குழந்தையை கொடுக்கிற நேரத்தில் அல்லாஹ் வந்து உமக்கு ஒரு குழந்தையை தருவோம் அப்படின்னு சும்மா சொல்லிட்டு போகல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தையை குறித்த தகவலை சொல்லும் போதும் சரி, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுக்கு குழந்தையை குறித்த தகவல் சொல்லும் போதும் சரி, அல்லாஹ் பயன்படுத்துகிற வார்த்தை என்ன? இன்னா நுபஷ்ஷிருக, இது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் விஷயத்தில் வரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவியை பார்த்து சொல்லப்படும் ஃபபஷர்னாஹு பி இஸ்ஹாக. ரெண்டு இடத்துலையும் அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு ஒரு சுப செய்தியை சொல்கிறோம். அப்போ குழந்தைகள் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு அருளப்படுகிற சுப செய்தி இல்லையா? குழந்தை பாக்கியம் அவ்வளவு பாக்கியம் அது. குர்ஆன் திருமறையில் உங்களை நரகத்தை விட்டும் காத்துக்குங்கன்னு சொல்லலை. கு அன்ஃபுசக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களது பிள்ளைகளையும் நரக நெருப்பிலிருந்து காத்து கொள்ளுங்கள் என்று தான் சொல்லுது. இப்போ குழந்தைகளை வளர்த்து நல்ல பிள்ளைகளாக உருவாக்குவது சாதாரணமானதல்ல. ஏன்னா நாம் வாழுகிற இந்த சூழல்ல பிள்ளைகள் ரொம்ப கெட்டு போயிடுறாங்க, போதைக்கு அடிமையாகிறாங்க இல்லையா? பல முஸ்லீம் ஊர்களில் போதைக்கு பிடிபடுகிற வாலிபர்களில் அதிகமாக முஸ்லீம் பேர் அடிபடுது. நம்ம ஊருன்னு சொல்லலை, பல ஊர்களில்.